இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் ஹிட்லரான மோடியிடமிருந்து மக்கள் விடுதலை பெறுவதற்கு முன்பாக பாஜக விடுதலை பெற்றுவிட வேண்டும் என்பதில் ஆர்எஸ்எஸ் உறுதியாக இருக்கிறது. அதற்கேற்ப மோடியுடைய பாப்புலாரிட்டி மக்கள் மத்தியில மிக வெகுவாக குறைந்திருக்கிறது. இனிமேலும் மோடி மூஞ்சி எடுத்துட்டு போயிட்டு மக்கள் முன்னாடி காமிச்சா மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் இப்போது நடந்திருக்கக்கூடிய காஷ்மீர் மற்றும் ஹரியானா தேர்தல்கள், இந்த ரெண்டு தேர்தல்களிலுமே பாஜக படுதோல்வி அடையும் சொல்லிட்டு எக்ஸிட் போல்ஸ் எல்லாம் வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில மோடியுடைய எதிர்காலம் என்பது பாஜகவில் கேள்விக்குறியாகி இருக்கிறது. கடந்த பாராளுமன்ற தேர்தல் ஐந்து ஆறு மாதங்களுக்கு முன்பாக நடந்திருக்கிறது. மைனாரிட்டியான ஒரு வெர்டிக்ட் தான் பாஜகவுக்கு கிடைத்தது. மைனாரிட்டி ஆட்சியை முதல் தடவையாக மோடி நடத்தி கொண்டிருக்கிறார். மைனாரிட்டி ஆட்சியின் கொடுமைகள் என்ன அப்படிங்கிறத அவர் வந்து அனுபவபூர்வமாக தினம் தினம் உணர்ந்து கொண்டிருக்கிறார். இஷ்டத்துக்கு முடிவு எடுக்க முடியாது. முன்ன அவர் குஜராத்தில் ரெண்டாயிரத்தி ரெண்டுல தொடங்கியே அவர் எப்பவுமே ஏகபோகமாகத்தான் ஆட்சி நடத்தி கொண்டிருந்தார். அப்படிப்பட்டவர் வரலாற்றில் முதல் தடவையாக மெஜாரிட்டி இல்லாத ஒரு ஆட்சியை நடத்தும் போது அதனுடைய பிரச்சனைகளை அவர் இப்பதான் வந்து எதிர்கொள்கிறார். இந்த ஒரு சூழல்ல பாஜகவுக்கு மக்கள் மத்தியில மவுசு குறைஞ்சு கொண்டே போவதற்கு மோடி தான் காரணம் அப்படின்னு உட்கட்சியிலிருந்தே குரல்கள் எழுந்து கொண்டிருக்கின்றன. மோடியுடைய வெற்றி என்பது ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தல் வெற்றியை மட்டும் சொல்ல முடியாது. அதற்கு பிறகு பல்வேறு மாநிலங்களில் கிடைத்த வெற்றி அப்படிங்கிறதா குறிப்பிடத்தக்கது. எல்லா மாநிலங்களிலுமே மோடி ரேலி நடத்தி அங்க இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில மோடியுடைய ஆட்சி தான் இந்த மாநிலத்திலும் இருக்கும், இரட்டை இன்ஜின் ஆட்சி நடக்கும் அப்படின்னு ஒரு உறுதியை கொடுத்து தான் அவர் பல்வேறு மாநிலங்களில் பாஜகவை ஆட்சியில் அமர்த்தினார். அதுல முதல் மாநிலமாக ஹரியானாவை சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதினாலுல பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறாரு. அதற்கு பிறகு முதல்ல நடந்த மாநில தேர்தல் ஹரியானா தேர்தல். அந்த தேர்தலில் சிங்கிள் டிஜிட்ல இருந்த பாஜக எம்எல்ஏக்களின் எண்ணிக்கையை நாற்பத்தி ஏழாக உயர்த்தி ஒரு மெஜாரிட்டி ஆட்சியை உருவாக்கி ஒரு மேஜிக்கையே காமிச்சாரு மோடி. அதே ஹரியானாவில் தான் மோடியுடைய வீழ்ச்சியும் தொடங்குகிறது. அதை பற்றி தான் இன்னைக்கு நியூஸ் ரோஸ்ட்ல பார்க்க போறோம். Welcome to news roast. Exit poll எல்லா டிவியிலும் வந்துச்சு. மோடியுடைய அபிமான டிவியான, மோடியே தினமும் பார்க்கக்கூடிய டிவியான ரிபப்ளிக் டிவிலேயே சொல்லிட்டாங்க, ஹரியானாவில் படுதோல்வியை பாஜக அடைய போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. பாஜகவுக்கு அங்கே முப்பது இடங்கள் கிடைப்பதை கூட அதிசயம்தான் அப்படிங்கிற மாதிரி தான் கருத்து கணிப்புகள் எல்லாமே வந்து கொண்டிருக்கிறது. அங்கு அறுபது இடங்கள் வரை பெற்று காங்கிரஸ் அறுதி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்பது எல்லா எக்ஸிட் போல்ஸுடைய ஒரு கணிப்பாக இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் தான் ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலில் மைனாரிட்டி கவர்மெண்ட்டு, இதற்கிடையே மாநில தேர்தல்களிலும் தோல்வி அடைஞ்சா அந்த தோல்வி மோடியின் தோல்வியாக பார்க்கப்படும் அப்படின்னு அரசியல் நோக்கர்கள் கருதுகிறார்கள். மோடி ரெண்டாயிரத்தி பதினாலுல இதே ஹரியானால பத்து ரேலி நடத்தினார். பத்து ரேலி நடத்தி அவர் மத்தியில் நான் ஆட்சியில் இருக்கிறேன், மாநிலத்தில் எல்லா திட்டங்களும் வந்து சேரணும், மோடியுடைய திட்டங்கள் வந்து சேரணும், மோடிக்கா கேரண்டி அப்படின்னா நீங்கள் எல்லாருமே BJP க்கு வாக்கு போடணும், தாமரைக்கு வாக்கு போடணும்னு சொல்லி தான் அவர் அந்த மாநிலத்தில் வந்து ஆட்சியை அமைத்தார். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஹரியானாவில் மறுபடியும் இரண்டாம் முறையாக பாஜக தான் தேர்ந்தெடுக்கப்பட்டது. அப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ரேலி வரைக்கும் அவர் வந்து நடத்தினார். அதே மாதிரி அந்த டபுள் இன்ஜின் கவர்மெண்ட்டுங்கிற ஒரு கான்செப்டை தான் அவர் வந்து தேர்தலில் பேசினார். ஆனாலும் இந்த பத்து ஆண்டு காலத்தில் நாடு முழுக்க என்ன நடந்ததோ அதே தான் ஹரியானாவுக்கும் நடந்தது. ஹரியானாவில் வேலைவாய்ப்பின்மை தலைவிரித்து கொண்டு ஆடுகிறது. அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் படித்து விட்டு வேலைக்கு வரும்போது வேலை கிடைக்கல, பானிபூரி விற்க போ அப்படின்னு சொல்றாங்க. modi கிட்ட போய் கேட்டால் டீ கடை போடு, பஜ்ஜி போண்டா சுட்டு விடு அப்படின்னு சொல்றாரு. சரி, மிலிட்ரிக்கு போகலான்னு பார்த்தா மிலிட்ரியில் இருக்க வேலையோ கான்ட்ராக்ட் வேலை மாதிரியா மாற்றக்கூடிய அந்த அக்னிவீர் திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஹரியானாவில் இருந்து தான் எப்போவுமே வந்து ராணுவத்துக்கு அதிக அளவில் இளைஞர்கள் போய் சேருவாங்க. அந்த ஹரியானா மாநிலத்தில் அக்னிவீர் திட்டத்தை இந்த modi அரசாங்கம் கொண்டு வந்த பிறகு பாஜகனாலே அவர்கள் கசப்பு மருந்தை குடிப்பதை போல கஷ்டப்பட்டு குடிச்சிட்டு இருந்தாங்க. இனிமேல் அந்த கசப்பு மருந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி எறிய ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி இந்தியா முழுக்க மோடியுடைய பாப்புலாரிட்டி குறைந்து கொண்டு வருகிறதோ அதுபோல ஹரியானாவிலும் முற்றிலுமாக குறைந்து விட்டது. அதோட அடிப்படையில் தான் அங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் தலைவர்கள் எல்லாமே வந்து இந்த முறை மோடியின் முகத்தை காமிச்சு நம்ம ஓட்டு கேட்க வேணாம், மோடியோட முகத்தை காமிச்சோம்னா நமக்கு ஓட்டு போட நினைக்கிறவங்க கூட ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்தார்கள். மோடியாக விரும்பி போய் நான் ரெண்டாயிரத்தி பதினாலில் பண்ண மாதிரியே இங்கே நிறைய ரேலிலாம் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டுக்கொண்ட பிறகும் கூட அவரை நீங்கள் ரொம்ப ரேலிக்கெல்லாம் வர வேணாம், நீங்கள் வந்து பேசினாலே பிரச்சனையாகும்னு சொன்னதுக்கு பிறகு ஒரு நாலு ரேலியில் மட்டும் modi கலந்து கொண்டார். அந்த ரேலிகளிலும் அவருடைய பேச்சு வந்து பெரிதாக எடுபடவில்லை. அவரை பார்ப்பதற்கு கூட்டம் கூடவில்லை. modi தன்னுடைய கரிஷ்மாவை இழந்து விட்டார். உலகத்திலேயே பிரபலமான தலைவர்னு சொல்லிட்டு ஊடகங்களில் அவருடைய பிம்பம் ஊதி பெருக்கப்பட்டிருந்தது. அந்த பிம்பம் முற்றிலுமாக இப்போது சிதைந்து இருக்கிறது. அதற்கு ஹரியானாவில் பாஜகவுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வீழ்ச்சியே சாட்சி அப்படின்னு ஊடகங்கள் எழுத ஆரம்பித்திருக்கிறது. அதற்கேற்ப எதிர்க்கட்சிகளின் பிரச்சாரமும் மோடியை முன்வைத்தே இருக்கிறது. BJP modi மூஞ்சியா காமிக்க வேணாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் எதிர்கட்சிகளோ இந்த முறை மோடியின் முகத்தை காண்பித்தால்தான், மோடியை விமர்சித்தால்தான் நாம் வெற்றி பெற முடியும் என்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். அதற்கேற்ப ஹரியானா தேர்தல் முழுக்கவே காங்கிரசுடைய பிரச்சாரம் மோடியை வைத்தேதான் இருந்தது. modi இனிமேல் வேலைக்கு ஆக மாட்டாரு, modi பத்தாண்டு கால ஆட்சி காலத்துல மக்கள் பிரச்சனைகளை தீர்க்கவும் இல்லை, பேசவும் இல்லை, அவரை திரும்ப திரும்ப ஆதரிச்சு நீங்க மண்ணோட மண்ணா போக போறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி திரும்ப திரும்ப அவர்கள் எல்லா தேர்தல் கூட்டங்களிலும் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். பாராளுமன்ற தேர்தலில் மோடியுடைய செல்வாக்கு சரிந்ததை நாம் கண்கூடாக கண்டோம். இந்த ஹரியானா தேர்தலில் modi என்கிற மனிதருக்கு இனிமேல நெகட்டிவ் வைப்ரேஷன் தான், modi முகத்தை காண்பித்தால் தோல்வி நிச்சயம் அப்படிங்கிற ஒரு நிலையைத்தான் நாம் வந்து காண்கிறோம். ஹரியானால modi வழக்கம் போல அவருடைய பேச்சுகளை பேசவில்லை. எப்பவுமே வகுப்புவாதம் தான் பேசுவார், இஸ்லாமியர்களுக்கு எதிராக தான் பேசுவார், பாகிஸ்தானை தான் எல்லா பிரச்சனைகளும் காரணமாக கை காட்டுவார். ஆனால் இந்த முறை மோடியோ தன்னுடைய இந்த செட்பேக்கை புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. புரிஞ்சுக்கிட்டு தான் அவர் அந்நிய முதலீடுகளை நிறைய கொண்டு வரோம், ஹரியானாவில் நிறைய தொழில் நிலையங்களை கொண்டு வர போகிறோம், இந்த மாநிலத்தை தொழில்மயமாக்க போகிறோம், இதன் மூலமாக நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், உங்களுடைய வேலை வாய்ப்பு பிரச்சனை வந்து ஒரு முடிவுக்கு வரும், உங்க குடும்பங்கள் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸை வந்து modi ஹரியானாவில் பேசினார். modi பொதுவாக பிரபலமாக இருப்பதற்கு காரணம் என்னன்னா அவருடைய வகுப்புவாத பேச்சு தான். அந்த வழக்கமான ஸ்டைலை modi இப்போது கைவிட்டு விட்டு புதியதாக டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் பேசுறத அவருடைய கட்சியினரே கூட ரசிக்கலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்தியாவுடைய பெரிய தேசிய நிறுவனங்களை எல்லாம் தனியாருக்கு தாரை வார்த்தவர் இந்த மோடி. எனவே அவர் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் பேசினா அவர் கூட இருக்கிறவங்க கூட நம்ப மாட்டான் என்பதே உண்மை. அதுவும் இல்லாமல் மோடியுடைய இந்த பத்தாண்டு கால ஆட்சி காலத்துல தான் சீனாவிலிருந்து அதிக பொருட்கள் இறக்குமதி ஆகி வந்திருக்கின்றன. இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய எல்லா பொருளுமே சீன பொருளாக இருக்கிறது. எல்லா பொருளுமே ஒரு முறை பயன்படுத்தி விட்டு தூர எரியக்கூடிய வகையிலான பொருட்களாகத்தான் கிடைக்கின்றன. பத்தாண்டுகளுக்கு முன்பு இப்படியான நிலை இல்லை. சீன பொருட்கள் என்பது அங்கொன்றும் இங்கொன்றுமாகத்தான் இருக்கும். ஆனால் இன்னைக்கு நம்ம தீபாவளிக்கு வெடிக்க போகிற பட்டாசுல தொடங்கி எல்லா பொருளுமே சீன பொருளாக இருக்கிறது. சீனாவை எதிர்க்கிறேன் அப்படின்னு ஒரு வகையில பாவலா காட்டிக்கொண்டே சீனாவுக்கு இந்திய சந்தையை ஒட்டுமொத்தமாக தாரை வார்த்து கொடுத்து விட்டார் மோடி. இதன் விளைவாக இங்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன நிறுவனங்கள்லாம் அவங்களுடைய தொழிலையே வந்து இழுத்து மூடிட்டு போயிட்டாங்க. வேலைவாய்ப்பு குறைந்திருக்கிறது. மக்களிடம் பணப்புழக்கம் பெருசா கிடையாது. மோடிக்கு ஒரு ஃபார்முலா உண்டு. தேர்தலுக்கு தேர்தல் இது மாதிரி மாநில தேர்தலாம் வரும்போது அவர் என்ன பண்ணுவார்னா, அந்த தேர்தலுக்கு சில காலம் முன்பாக அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதல்வரை மாற்றி விட்டுருவார். ஏன்னா ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். ஒன்றியத்திலும் நம்ம ஆட்சியில் இருக்கிறோம், மாநிலத்திலும் நம்முடைய ஆட்சி இருக்கிறது எனும்போது இரட்டை ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. இரண்டு அரசுகளுக்கு எதிரான ஒரு மனப்பான்மை வாக்காளர்களிடம் இருக்கும். அதனால மாநில அரசின் முதல்வரை மாத்திட்டோம்னா, ஒரு புது முதல்வரை நம்ம அறிமுகப்படுத்திட்டோம்னா ஓரளவுக்கு அந்த எதிர்ப்பு மனநிலை குறையும் அப்படிங்கிற ஒரு ஃபார்முலாவை வந்து அவர் கடைபிடித்து வந்தார். சில மாநிலங்கள்ல அந்த ஃபார்முலா பெரும் வெற்றியையும் பெற்றது. ஆனால் ஹரியானாவிலும் இப்போது அவர் முதல்வரை மாற்றி இருக்கிறார். அந்த ஃபார்முலா இங்க எடுபடாம போவதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா, மாநில அரசுகள் மீது இருக்கக்கூடிய எதிர்ப்பை விட ஒன்றிய அரசின் மீது, குறிப்பாக ஒன்றிய அரசின் தலைவராக இருக்கக்கூடிய மோடி மீது வாக்காளர்களுக்கு எதிர்ப்பு அதிகமாக இருக்கிறது. இதை மோடி உணர்ந்திருக்கிறாரோ இல்லையோ, பாஜக உணர்ந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி ரெண்டுல தொடங்கி மோடியுடைய அரசியல் வாழ்க்கையில ஒரு செட்பேக்னு ஒன்று கிடையாது. ரெண்டாயிரத்தி ரெண்டுல அவர் ஒரு விபத்து போலதான் குஜராத்துக்கு முதல்வராக வந்தார். அதற்கு பிறகு தொடர்ந்து குஜராத்தில் திரும்ப திரும்ப மெஜாரிட்டி கவர்மெண்ட்டாக அவர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதன் பிறகு எம்பியாக அவருக்கு அனுபவமே கிடையாது. அப்படிப்பட்டவர் திடீரென்று பாஜகவால் பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு முதல் தேர்தலிலே மெஜாரிட்டி பலத்துடன் ஒன்றியத்தில் வந்து ஆட்சிக்கு வந்தார். அடுத்த தேர்தலில் முன்பை காட்டிலும் கூடுதல் இடங்களை பெற்றார். இப்படியாக மோடியுடைய கிராப்புங்கிறது கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக ஏறிக்கொண்டே தான் போனது. முதல் தடவையாக அந்த கிராப் இறங்கினதுன்னு போன லோக்சபா தேர்தலில் தான். அதற்கு பிறகு அந்த கிராப் மறுபடியும் மேலே ஏறவே ஏறாது, கீழே போய்கிட்டே இருக்கும். இதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா, அவருக்கு முன்பு எப்போதையும் காட்டிலும் மிக அதிகமாக அரசியல் எதிர்ப்பு இருக்கிறது, மக்கள் எதிர்ப்பு இருக்கிறது, உட்கட்சியில நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. உட்கட்சியினர் மோடி, amitshah இந்த ரெண்டு பேரும் கட்சியுடைய மொத்த அதிகாரத்தை அவங்க கையில வச்சுக்கிட்டு கட்சியை அவர்கள் பொம்மை போல நடத்துகிறார்கள், கீ கொடுக்குற பொம்மை போல நடத்துகிறார்கள் அப்படிங்கிற ஒரு குறை அவர்களுக்கு இருக்கிறது. பொதுவாகவே BJP பார்த்தீங்கன்னா அவர்களுடைய உயர்சாதி லாபிங்கிறது அங்கு ரொம்ப செல்வாக்கு மிக்கது. மோடி வந்ததுக்கு பிறகு அந்த உயர்சாதி லாபியை சொடக்கு போட்டு ஹேண்டில் பண்ணாரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த உயர்சாதியினர் எப்போதுமே மோடி மீதும் amitshah மீதும் அதிருப்தியில் தான் இருந்தார்கள். அவர்களுடைய அரசியல் என்பது உயர்சாதி வாக்குகளை பெறுவதில் தான் எப்பவுமே குறியாக அவர்கள் வந்து இருப்பார்கள். இப்போ ஹரியானாவிலும் படுதோல்விங்கிறது உறுதியாயிடுச்சு. இதை அடுத்து மகாராஷ்டிரா, டெல்லி அப்படின்னு அடுத்தடுத்து தேர்தல்கள் வரப்போகின்றன.
இது நாள் வரைக்கும் மோடியின் முகத்தை காமிச்சு வெற்றி பெற்றுக் கொண்டிருந்த பாஜக, குறிப்பாக அந்தந்த மாநில தலைமையில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் இனிமேல மோடி முகத்தை நம்ம காமிக்க கூடாது, நாம உள்ளூர் பிரச்சனைகளை பேசுவதிலிருந்து தவறிட்டோம், நாம திரும்ப திரும்ப மோடிங்கிற ஒரு தனி மனிதரை வைத்து அவருடைய கரிஷ்மாவை வைத்து ஏதோ கட்சியை இத்தனை ஆண்டு காலமாக ஓட்டி விட்டோம், இனிமேலும் அப்படி இருக்க முடியாது, மக்களுடைய நிஜமான பிரச்சனைகளை நாம வந்து பேசணும், நாம பேச மறுத்ததின் விளைவு தான் நமக்கு அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய இந்த தோல்விகளாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு நிலையில இருக்கிறாங்க இவர்கள். அதற்காகத்தான் கடந்த தேர்தலின் போதே கூட மோடிக்கு மாற்றாக ஒருவரை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரப்பிரதேச முதல்வராக இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத்தை முன்மொழிந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் யோகி ஆதித்யநாத்தோ அவர் ஒரு தனிப்பெரும் ஆளுமையாக வளராமல் அவரும் மோடி amitshah நிழலிலேயே வந்து குளிர் காஞ்சிக்கிட்டு கொண்டிருந்தாரு. அதனால தான் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தில் பாஜக முன் எப்போதும் சந்திக்காத அளவில் மிக மோசமான ஒரு பின்னடைவை வந்து சந்தித்திருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலிலும் பத்தொன்பதிலும் பாஜகவை ஆட்சியில் அமர்த்திய உத்தரப்பிரதேசமே இந்த முறை மாறுபாடான ஒரு தீர்ப்பை கொடுத்து ஒரு மைனாரிட்டி ஆட்சி அமைவதற்கு காரணமாகிவிட்டது. இதையடுத்து மோடிக்கு மாற்றாக ஒரு தலைவர் வேணும், மோடிக்கும் வயசாகிட்டே போகுது, அவருக்கு இன்னைக்கு வந்து முன்னாடி மக்கள் மத்தியில் இருந்த வரவேற்பு இல்லை எனும்போது வேறொரு தலைவரை பாஜக தேடிக்கொண்டிருக்கிறது. பாஜகவின் தாய்க்கழகமான ஆர்எஸ்எஸ்ஓ சஞ்சய் ஜோஷி என்று சொல்லக்கூடிய ஒருவரை முன்மொழிந்து கொண்டிருக்கிறது. இந்த சஞ்சய் ஜோஷியை மோடிக்கு மாற்றாக கொண்டு வர வேண்டும், எதிர்காலத்தில் இவரை பிரதமராக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் கூட ஆர்எஸ்எஸ் இருக்கிறது. ஏன்னா நிதின் கட்கரி போன்ற தலைவர்களுக்கெல்லாம் வயசாயிடுச்சு, அவர்களை எல்லாம் மோடிக்கு மாற்றாக மோடிக்கு போட்டியாக முன்வைக்க முடியாது எனும்போது சஞ்சய் ஜோஷி தான் சரியானவர் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு மோகன் பகவத், ஆர்எஸ்எஸ் உடைய தலைவரான மோகன் பகவத் வந்திருக்கிறார். இந்த சஞ்சய் ஜோஷி யாரும் கிடையாது, அவரும் மோடியும் ரொம்ப உற்ற நண்பர்கள். குஜராத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு மத்தியில் ஒன்றாக பாஜகவில் வேலை பார்த்தவர்கள். அதுல மோடி திடீர்னு சிஎம் ஆக மாறினதுக்கு பிறகு தன் கூடவே இருந்த அமாவாசையான சஞ்சய் ஜோஷியை அவர் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ண ஆரம்பிச்சார். குறிப்பா சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு அப்போது வந்து தேசிய செயற்குழுவின் உறுப்பினராக சஞ்சய் ஜோஷி இருந்தார். அந்த தேசிய செயற்குழு கூட்டத்தில் நான் கலந்துக்கணும்னா ஜோஷியை அந்த பதவியிலிருந்து நீக்கணும்னு சொல்லிட்டு மோடி வந்து அப்போ வந்து கண்டிஷனே போட்டார். அன்று இருந்த தலைவரான சஞ்சய் ஜோஷியை தேசிய செயற்குழு உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கியதுக்கு பிறகுதான் அந்த கூட்டத்துக்கே வந்து மோடி வந்தார். அந்த அளவுக்கு சஞ்சய் ஜோஷிக்கும் மோடிக்கும் வேப்பங்காயாக கசந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இவ்வளவு நாட்களாக அரசியல்ல எங்கும் பெருசா முகத்தை காமிச்சிக்காத சஞ்சய் ஜோஷியை மறுபடியும் லைம்லைட்டுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு முயற்சியில ஆர்எஸ்எஸ் இயங்கி இருக்கிறது. BJP யின் அடுத்த தலைவர் சஞ்சய் ஜோஷி தான் அப்படின்னு ஆர்எஸ்எஸ் முன்மொழிந்திருக்கக்கூடிய இந்த கருத்துக்கு மகாராஷ்டிரால பெரிய ஆதரவு இருக்கிறது. அநேகமாக மகாராஷ்டிரா தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு முன்பாகவே கூட சஞ்சய் ஜோஷிக்கு தேசிய அளவில் அந்த முக்கியமான உயர் பதவி வழங்கப்படலாம் அப்படிங்கிறது இப்போது இருக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்கிறது. சஞ்சய் ஜோஷி மறுபடியும் மேலே வர்றதை வந்து மோடி நிச்சயமாக விரும்ப மாட்டார். அப்போது மோடி தானாகவே இந்த கட்சியை விட்டு விலகி போயிடுவாரு.
தன்னுடைய பொறுப்புகளை விட்டு விலகி போயிடுவார். அதாவது தன்னை அவமானப்படுத்தக்கூடிய ஒரு இடத்துல மோடி இருக்க மாட்டார் அப்படின்னு ஆர்எஸ்எஸ் கருதுகிறது. எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஈஸியாக இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணணும். மோடியை நாம நீக்குவதாகவும் இருக்கக்கூடாது, மோடியாக கலகம் செய்து வேறு ஒரு கட்சியை தொடங்குவதாகவும் இருக்கக்கூடாது. ஸ்மூத்தாக அவர் அவர் பதவியை விட்டு அவர் நிலையை விட்டு இறங்க வேண்டும். இனிமேலும் நமக்கு மோடியால் எந்த பயனும் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தான் அந்த இந்துத்துவ கேம்ப் வந்திருக்கிறது. இதை நட்டா, ராஜ்நாத் சிங் போன்ற மோடியுடைய பொம்மைகளான மற்ற தலைவர்கள் வந்து அதிர்ச்சியுடன் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட இந்த மோதல்ல யாருடைய கை உயர்கிறதோ அவர்களுக்கு பின்னால் போவதையே நாம் வழக்கமாக வச்சிருக்கணும். நம்மளுடைய வழக்கம் அதுதான். சாவர்கர் காலத்திலேருந்து யார் மேலே இருக்கிறாங்களோ அவங்க காலை நக்கி குடிக்கிறது தான் நம்மளுடைய வழக்கம் அப்படின்னு அந்த தலைவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். ஆர்எஸ்எஸ்க்கும் மோடிக்கும் ஏற்கனவே பிரச்சனைங்கிறது கடந்த நான்கைந்து ஆண்டு காலமாகவே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இப்போது அது உச்சத்தை எட்டியிருக்கிறது. சஞ்சய் ஜோஷி மோடியை வெல்லுவாரா அல்லது மோடி சஞ்சய் ஜோஷியை முன்பு அடக்கியது போல அடக்குவாரா அப்படிங்கிறது அடுத்து வரக்கூடிய சில மாதங்களிலே தெரியும். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.